ஹாய் ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட Subscriber முத்துராமன்ன்றவர் பார்த்தீங்கன்னா நிறைய என் வீடியோ எல்லா வீடியோவும் பார்த்து ஒரு வீடியோ கூட தம தவறாமல் எல்லா வீடியோ வந்து முத்துராமன் பார்ப்பார். ஸோ நிறைய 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 சூப்பர் சூப்பர் கமெண்ட்ஸ்லாம் பண்ணுவார். அவர் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளாக வந்து ஃபாலோ பண்ணிட்டு, அண்ணி எங்கள் உங்களாண்டே பேசணும் போல் இருக்குது, அண்ணாண்ட பேசணும் போல் இருக்குது, எனக்கு கால் பண்ணுங்கள் கால் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. பட் வந்து தம்பிக்கு இன்ஸ்டாகிராமில் வந்து எப்படி மெசேஜ் பண்ணணும்னு தெரியாமல் இருந்தாரா. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து விவோவோட ஐடி கொடுத்து ஃபாலோ பண்ண சொல்லி ஸோ ஃபோன் பண்ணி எவ்வளோ அழகாக அவர் சொன்னாங்க. ஃபோன் பண்ணுறதே சந்தோஷமாக ஆயிட்டார் அவர். நாங்கள் வந்து அந்த பாதி பேசுகிறதுல தான் வந்து வீடியோ எடுத்தோம். ஸோ வீவா ஷானுவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போதே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சந்தோஷமாக ஆயிட்டார். ஸோ அந்த வீடியோ தான் நான் இப்போ வந்து ஷேர் பண்ண போகிறேன், கண்டிப்பாக பாருங்கள். இதே போல் எவ்வளோ நல்ல உள்ளங்கள்லாம் இருக்கிறாங்க. எங்களுக்கு அவங்களாண்ட பேசுறதுக்கெலாம் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. நாங்கள்லாம் பெரிய ஆளே கிடையாது, அவங்கள மாரி தான் சாதாரணமாக நாங்கள் ஆள். ஸோ அந்த வீடியோ நான் லிங்க் வந்து கண்டிப்பாக போடுறேன், இதுலேயே சேர்த்து போடுறேன், பாருங்கள் கண்டிப்பாக. ஸோ இந்த வீடியோ வந்து பாருங்கள்.
இந்த மாதிரி வந்து அஹ், என்னோட யூடியூப் Subscriber கூட பேசுகிறாருன்ற மாதிரி.
இல்லை, அது ஏன்டா நம்ம இதில் பேசிக்குவாங்க.
ஆ, பரவாயில்ல, நல்லது. எப்படி இருக்கீங்க முத்துராமன்? நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கோம், நல்லா இருக்கலாம்.
நல்லா இருக்கேன், அருமையாக இருக்கேன். எப்படி போகுது உங்கள் வாழ்க்கையெல்லாம்?
தம்பிலாம் எப்படி இருக்காங்க?
எப்படி எப்படி போகுது வாழ்க்கையெல்லாம்?
நல்லா போயிட்டு இருக்குண்ணா, நல்லா போயிட்டு இருக்கு.
போயிட்டு இருக்கீங்களா? நல்லது நல்லது.
வேலை வேலை நல்லா போயிட்டு இருக்கு.
ந நல்ல நல்லது நல்லது.
வேலையெல்லாம் நல்லா போயிட்டு இருக்குங்கண்ணா.
ஆ ஆ, ஆ, சரி சரிப்பா சரிப்பா. சரி, கமெண்ட்ஸ்லேயே இப்போ கமெண்ட்ஸ்லேயே பேசுகிறோமா?
தம்பி நல்லா இருக்கா?
சரி, அதனால தான் உங்கள் ஃபோன் நம்பர் அனுப்புங்க, நான் பேசுகிறேன்னு.
நானும் அன்னைக்கு ரெண்டு நாள் நீங்கள் கூப்பிட்டுருந்தீங்க, வெளியில் போயிருந்தேன் கடைக்கு, அதனால எடுக்க முடியல.
ஆமாம் ஆமாம். Okay okay okay.
அண்ணியெல்லாம் நல்லா இருக்காங்களா?
அண்ணி நல்லா இருக்காங்க, இருங்க நான் தரேன், பேசுங்க பேசுங்க, அப்படியே நீங்கள் பேசுங்க.
கொடுங்க, பேசுங்க. பேசு.
ஹலோ,
நீ நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன் தம்பி. அண்ணின்னு வாய் ஃபுல்லாக கூப்பிடுறீங்களே, அதே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா
அதான் எனக்கு எனக்கு சங்கடம் கொஞ்சம் ரெண்டு நாள் நீங்கள் ஃபோன் பண்ணிட்டே இருந்தேன், முடியல, எடுக்க முடியல அப்படின்னு.
ஆமாம் தம்பி, நீங்களும் ஃபோன் பண்ணுங்க ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தீங்களா? நாங்கள் ஃபோன் பண்ணும்போது உங்களால் எடுக்க முடியல,
வெளியில கடைக்கு போயிருந்தேன்.
உங்களால் பண்ணும்போது எங்களால் எடுக்க முடியல. அதுதான், தவறாக எடுத்துக்காதீங்க, எல்லாமே ஒன்று தான். நம்ம
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. தம்பி எல்லாம் இருக்காப்லையா?
எல்லாம் நல்லா இருக்கிறாங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா நீங்கள்?
சரி, நீங்கள் சாப்பிட, நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஆ, நான் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
ரொம்ப சந்தோஷம் பேசுனதில்ல.
நீங்கள் மட்டும் இல்லை, நிறைய பேர் இப்படி தான் வந்து எங்களுக்கு இன்ஸ்டாகிராமில் வந்து கால் பண்ணுங்க அண்ணி கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்கும்போது உண்மையாகவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் வந்து கால் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பண்ணாமல் இருக்கிறதுக்கு பெரிய ஆளெல்லாம் ஒன்றும் கிடையாது. சாதாரணமாக உங்களை மாரி தான் நாங்களும்.
அதெல்லாம் இல்லை, நான் இது மாதிரி இருக்க மாதிரி மறுபடியும் திருப்பி அடிக்கலாம்னா எனக்கு சங்கடமா இருக்கு. சரி ஏதோ வேலை ஆயிடுச்சு பேசக்கூடாது அப்படின்ட்டு தான் அடிக்கலை நான்.
சரி சரி, பரவாயில்ல. நிறைய இவ்வளோ கமெண்ட்ஸ் எங்களுக்கு கொடுக்குறீங்க, சூப்பர் சூப்பர் கமெண்ட்லாம் பண்ணுறீங்க, எல்லா வீடியோவும் பார்க்குறீங்க.
ஆமாம்,
வாங்க, கண்டிப்பாக வாங்க, சென்னை வாங்க, பார்க்கலாம்.
கண்டிப்பாக.
சரி
அதுதான் வீடியோவில் எதுவும் அடித்த வாட்ஸ்அப்பில் சரி மெசேஜ் பண்ணுவோம் அப்படின்னு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்தேன். அந்த நம்பர் இதான் வாட்ஸ்அப் நம்பரு.
சரிங்க சரிங்க அண்ணா, கண்டிப்பாக கண்டிப்பாக தம்பி.
ஆ சரிங்க.
இதோ இருங்க, என் வீட்டுக்காரன்ட்ட தரேன், பேசுங்க.
ஆ சரிங்க, ஓகே.
ம். ஓ, அந்த தம்பி பேசுனது பார்த்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக ஆயிடுச்சு. ஸோ நன்றி நன்றி தம்பி. அண்ணி முறைன்னு சொல்லிட்டு வச்சு கூப்பிட்றது அது பெரிய விஷயந்தான். இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா வந்து கூட பிறந்தவங்க கூட இருந்தவங்களே வந்து அந்த முறை வச்சு கூப்பிட்றதுக்கு இவங்களுக்கெல்லாம் கூப்பிடணுமா அப்படின்னு நினைக்கும் போது, ஸோ நீங்கள் எங்கேயே இருக்கிறீங்க, இந்த முறையெல்லாம் வச்சு எங்களை கூடும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வாங்க, நம்ம பார்க்கலாம் ஒரு நாள். ஸோ எல்லாரையுமே எல்லாருமே பார்க்கணுன்னு தான் ஆசை. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நாங்களும் இந்த மாரிலாம் பேசுகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சப்போர்ட் எல்லாமே கொடுத்தது எல்லாமே நீங்கள் தான். பாய்.